நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
இல்லமெல்லாம் உங்கள் உள்ளமெல்லாம் ஸ்ரீமதி 2 in 1 magic சாம்பிராணி கப்ஸ்.
தமிழ்நாட்டிற்காக விளையாடும் மாற்றுத்திறனாளி Cricket வீரர்களை கண்டுகொள்ளாத தமிழக அரசு மனம் கலங்குகிறார் அணியின் தலைவர் Sachin Siva. பல போட்டிகளில் வெற்றி பெற்று வருகின்ற இந்த அணியை இன்னும் பலருக்கு தெரியாத நிலையில் மாற்றுத்திறனாளிக்கு இப்படி ஒரு போட்டி நடக்கிறதா என்று பலர் கேள்வி எழுப்புகின்றனர். பல போட்டிகளில் வெற்றிகளை பெற்ற தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் Cricket அணியின் தலைவர் திரு Sachin Siva மனம் திறக்கிறார்.
வணக்கம். நான் மாற்றுத்திறனாளி இந்திய Cricket வீரர் Sachin Siva, தமிழக அணி தலைவர். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய thanks அப்படின்னு சொல்லணும், நன்றி வேறு சொல்லணும். ஏன்னா நேபாளில் ரீசெண்டாக இந்தியாவுக்காக ஆடி வின் பண்ணிட்டு வந்தோம். அடுத்தபடியாகவே நேஷ்னல்ஸ் வந்துச்சு. அதில் 8 அணிகள் பங்கு பெற்றாங்க. அதில் தமிழக அணி சார்பாக நம்ம தமிழ்நாடு 2ஆம் இடம் பிடித்து வந்திருக்கிறோம். என்னோடய Cricket கெரியர் வந்து ஸ்டார்டிங்கில் சின்ன வயசில் வந்து விளாடும்போது யாரையும் Cricket டில் சேர்த்துக்கிறல. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் 6th standard படிக்கும்போது தியாகராஜா மாடல் ஸ்கூலில் படித்தேன். அங்கே ஒரு விளையாட்டு மைதானம் கிடச்சிச்சு. அதுதான் எனக்கான அடிப்படையாக அந்த Cricket இவ்வளோ தூரம் நான் வளர்கிறதுக்கு காரணம். ஸோ அதில் விளையாட ஆரம்பித்து தான் இன்றைக்கி இந்தியாவுக்காக ஆடுற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. ஸோ அந்த தியாகராஜா ஸ்கூல் மாடலை கிரவுண்டுக்கு வந்து நான் thank பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் Cricket கெரியரு காலேஜ் டேஸ் அப்படியே போச்சு. காலேஜ் டேஸில் தமிழ்நாடு டீம் செலெக்ஷன் அந்த மாதிரி அப்படியே ஸ்டார்ட் ஆகி வந்துச்சு. இப்போ வந்து மேரேஜ் ஆயிடுச்சு. மேரேஜ் ஆகி 2 பசங்க இருக்கிறாங்க. அம்மா அப்பாவோட தான் இருக்கிறேன். அம்மா அப்பா தான் வந்து வேலை பார்த்துட்டு கடை ஒன்று சின்னதாக வச்சுருக்குறாங்க. ஸோ அது மூலியமாக தான் இன்கம் வருது. அதை வச்சு தான் அப்படியே ஃபேமிலி ரன் ஆகுது. நான் எந்த வேலைக்கும் போகல. Cricket டை ஃபுல்லாக ஆடிக்கு இருக்கிறனால வேறு பெரிய வேலைகளுக்கு எதுவும் போக முடியல. வேலைக்கு போனால் லீவ் கொடுக்க மாட்றாங்க. லீவ் கொடுத்தாங்கன்னா ஒன்று வேலையை விட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லைனா 10 நாள் வேலைக்கான சம்பளத்தை பிடிச்சிக்கிறாங்க. ஸோ இதனால் வேலை எதுவும் செட் ஆகாதனால Cricket மட்டும் ஆடிட்டு அப்படியே போய்க்கிருக்கிறேன். இன்கம் வைஸாக sivakarthikeyan வந்து மந்த்லி சேல்ரி தராங்க. ஸோ அது மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. அது போக எங்கள் சேர்மன் ரமேஷ் கண்ணா அண்ணா ஓரளவு ஃபேமிலி வைஸாக சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுவும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கிறனால Cricket கெரியர் அப்படியே நல்லபடியாக போய்க்கிருக்கு. எதனால் Cricket மேல் ஈர்ப்பு வந்ததுன்னா, Cricket இல் சேர்த்துக்கிறல, அதனாலேயே அது மேலே ஈர்ப்பு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். சேர்த்துருந்தாங்கன்னா கூட எல்லோரும் போல் நம்மளையும் சேர்த்துருக்காங்க அப்படின்னு போயிருந்திருக்கோம். பட் அவங்க சேர்க்காதனால தான் ஏன் சேர்க்க மாட்றாங்க, இதில் ஏதாவது நம்ம பண்ணணும், எல்லாரோட நம்ம நல்லா விளாடணுன்ற எண்ணம் வந்துச்சு. ஸோ அதனால தான் அது மேலே ஈர்ப்பு வந்துச்சு. செகண்ட் வந்து ரொம்ப அது ஒரு அளவுக்கு மேலே அதில் இது போனது காரணம் sachin தான். சச்சினோட வீடியோ, அவரோட சாதனைகள் இதெல்லாம் பார்த்து இதனால தான் நம்ம இன்னும் வெறியோடு விளாடணுன்ற ஒரு எண்ணம் வந்தது. இன்றைக்கி இந்தியாவுக்காக போய் விளாண்டாலும் எனக்கான தனிப்பட்ட பயிற்சியாளர் யாரும் கிடையாது. என்னோடய பயிற்சியாளர் என்றுமே அன்றைக்கும் இன்றைக்கும் sachin மட்டும்தான். அவருடைய வீடியோஸ், அவரோட matches எல்லாம் அதிகமாக பார்த்து தான் இன்றைக்கும் ஏதாவது எனக்கு ஒரு விளாடுறதுல சர்க்கிள் வந்தாலும் டக்குன்னு அவுட் ஆகிட்டு ஒரு ஃபார்ம் இல்லாத டைம்லேயும் அவருடைய வீடியோஸை பார்த்துட்டு விளாட போனேன்னா மிகப்பெரிய அளவில் சாதிக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்குது. ஸோ sachin அவர்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி. மறக்க முடியாத சம்பவம்னா என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு ஜம்மு காஷ்மீரில் நடந்த நேஷ்னல்ஸில் நான் செஞ்சுரி அடித்தது. அது ஒரு நேஷ்னல் ரெக்கார்ட் ஆயிடுச்சு. 64 பாலுக்கு 115 ரன். மாற்றுத்திறனாளிகள் Cricket 20 ஓவர் போட்டியில் செஞ்சுரி அடித்த முதல் வீரர் நான் தான். இப்போ வரைக்கும் அந்த சாதனையை யாரும் செய்யலை. ஸோ அது உண்மையிலேயே மறக்க முடியாத ஒரு சம்பவம். அன்னைக்கு என்னோடய தமிழ்நாடு players எல்லாருமே ஒரு அடிடாஸ் பேட்டு வாங்கி அதில் எல்லாருமே சிக்னேச்சர் பண்ணி கொடுத்தாங்க. அது இன்னி வரைக்கும் நான் நினைவாக வச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அந்த விஷயத்தை நான் மறக்க முடியாது, அந்த செஞ்சுரி அடித்ததை. மறக்க முடியாத நபர்னால் நான் ரமேஷ் அண்ணாவை சொல்லி ஆகணும். இன்றைக்கி வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டுன்னு நான் சொல்லலாம். அவர் இல்லைன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன். இந்த ஒரு ஷார்ட் பீரியடில் தான் எனக்கு அண்ணாவை தெரியும், ஒரு 1 இயர்க்குள்ளே தான் தெரியும். அதுவும் இந்த ஒரு 4-6 மந்த்தாக அவர் கொடுக்குற சப்போர்ட் வந்து அவர் இல்லாட்டினா இன்றைக்கி ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். இந்த இடம் வந்து இன்றைக்கி நான் உட்காந்து பேசுகிற அளவுக்கு எனக்கு சப்போர்ட் கொடுக்குறது எல்லாமே பண்ணுறது அவர் தான். ஸோ வாழ்க்கையில் என்றைக்குமே நான் மறக்க முடியாத நபர் வந்து ரமேஷ் கண்ணா அண்ணாவை சொல்லுவேன். அரசு சார்பாக சப்போர்ட் இல்லை, அதான் சொல்லணும். இன்சிடெண்ட்லாம் நிறையா நடந்துச்சு. தலைமைச் செயலகத்துக்கெல்லாம் போய் உதவிகள்லாம் கேட்டிருக்கிறேன். எதுவும் அந்த மாதிரியெல்லாம் வரல. சில பேர் சொல்ல விரும்பாத ஒருத்தரை கூட சொல்லலாம். மிகவும் பேர் பெற்றவர். அந்த அரசியல் சார்பாக நடந்தப்போ என்னப்பா Cricket இல் நீ என்னவா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டார்.
நான் Tamil Nadu team கேப்டனாக இருக்கேன் சார்ன்னு. இல்லைப்பா கோல் கீப்பராக இருக்கியா என்னவா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டார். எனக்கு அந்த டயத்தில் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அப்படியே இல்லை சார் பேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எந்திரிச்சு வந்துட்டேன். அது அன்னிலேருந்து இன்னி வரைய அரசு பக்கம் நான் போகவே இல்லை. அது போனால் ஒரு பக்கம் பயமாகவும் இருக்குது, ஒரு பக்கம் வேதனையாகவும் இருக்குது. இருந்தாலும் அரசு உதவி செய்யும்ன்ற ஒரு ஏக்கம் என்றைக்குமே இருந்துட்டு தான் இருக்குது. அரசு பார்வை எங்கள் மேல் பட்டால் மட்டும்தான் எங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும்னு ஒரு இதுவும். ஏன்னா இன்றைக்கி இந்தியா ஆடிட்டு வந்தால் ஒரு நார்மல் கிரிக்கெட்டர் இந்தியா ஆடினா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஜாப்பு, ரயில்வேல ஜாப்பு, பேங்க்கில் கவர்மெண்ட் வந்து மிகப்பெரிய விருதுகள் இதெல்லாம் கொடுத்து கௌரவிக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் நான் 4 வருஷமாக ஆடிக்கிறேன். என்னை அரசுக்கு இதுவரைய தெரியக்கூட இல்லை. ஸோ இதுவரைய சப்போர்ட் இல்லை. இனிமேல் வந்தால் நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். தடைகள்னு பார்த்தீங்கன்னா தடைகள் தான் இருக்குது. தடைகளை தாண்டி தாண்டி தான் இன்றைக்கி இவ்வளோ படிக்கட்டுகள் ஏறி வந்திருக்கோம். அந்த தடையெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கிறோம். நிறையா சொல்லலாம். இது வந்து ஷார்ட்டாக சொல்கிற விஷயமே கிடையாது. தடைகள்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாமே தடைகளாக தான் இருக்குது. ஒரு மேட்சுக்கு போகணும்னாலே மிகப்பெரிய அது சவாலாக இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு போனோம் இப்போ மொதல் மேட்சுன்னு எங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண உடனே நாங்கள் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணி ஆகணும். ஒரு மாதத்துக்கு முன்னாடியே எங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணணும்னா நாங்கள் ஸ்பான்சர் வாங்கணும். எங்களுக்கு நாங்கள் ஸ்பான்சர் வாங்குறதுக்கே 10-15 நாள் ஆயிடுது. அந்த 15 நாள் கழித்து நாங்கள் டிக்கெட் புக் பண்ணோம்னா எங்களுக்கான சீட்டு வந்து உறுதிப்படுத்தப்பட மாட்டேது, வெயிட்டிங் லிஸ்ட்டில் போயிடுது. அது அந்த டைமில் என்ன பண்ணுறதுனா யாரையாவது பிடிச்சி ஏதாவது பண்ண வேண்டியதாக இருக்குது. இல்லைனா எங்களோட சொந்த காசு எல்லாத்தையும் போட்டு பண்ண வேண்டியதாக இருக்குது. எங்களோட சொந்த காசை போட்டு பண்ணிடுறோம். ஸ்பான்சர் வரும் வரும்னு எதிர்பார்ப்போம், கடைசி வரையும் வராது. அப்படின்றல எங்களோட கை காசை போட்டு நாங்கள் செலவு பண்ணி எல்லா matches க்கும் போக வேண்டிய சூழ்நிலை தான் உருவாகுது. இன்றைக்கி வந்து மறுபடியும் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபியூச்சர் ஏற்படுத்தணும்னு இன்றைக்கி ஓரளவு நாங்கள் பேசி பேசி தான் கொண்டு வந்திருக்கிறோம். ஆனால் நிறையா players இதுவரையும் போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் நாங்கள் இனிமேல் ஒரு முன் உதாரணமாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம். வாழ்க்கையில் இன்னி நான் எங்களுக்கு கிடைக்கிற சப்போர்ட், எங்களுக்கு கிடைக்கிற எல்லாமே வந்து போன பிளேயர்ஸும் திருப்பி வந்து கண்டிப்பாக அந்த Cricket டை தொடரணும்னு தான் நாங்கள் ஆசைப்பட்றோம். ஸோ இந்த மாதிரி கிரவுண்டு வைஸாக பார்த்தீங்கன்னா ஒரு மேட்சுக்கு போகும்போது மற்ற ஸ்டேட்டுகள்லாம் 3 நாள் 4 நாள் வந்து கேம்ப் அட்டன் பண்ணி வராங்க. நாங்கள் வந்து ஆன் the ஸ்பாட்டில் அப்படியே டீமாக போய் விளாண்டுட்டு வரோம். அப்படி இருந்தும் நாங்கள் வின் பண்ணி எல்லா தடவையுமே ஏதாவது ஒரு ப்ரைஸ் கொண்டு வந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். கப்பு அடித்து வின் பண்ணிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். 2013 நான் தலைமை ஏற்றதுக்கப்புறம் இன்னி வரைக்கும் தென்னிந்திய அளவில் நமக்கு தமிழணி முதலிடமும் தேசிய அளவில் இரண்டாம் இடமும் வகிக்குது. அந்த அளவுக்கு சாதனைகள் செஞ்சிருந்தாலும் பல ஸ்டேட்டுகள்லாம் வந்து வியப்போட பார்க்குறாங்க தமிழ்நாட்டை. எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல் அன்ரிசர்வ்லலாம் வந்திருக்கிறீங்க, வந்து எப்படினாலும் கப்படிக்கிறீங்க, இவ்வளோ ஒரு டீம் கோஆர்டினேஷன் இருக்குது, ஏன் உங்கள் ஸ்டேட்டில் சப்போர்ட் பண்ண மாட்றாங்கன்னெலாம் கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கேட்கும்போது எங்களுக்கு வருத்தமாகவும் இருக்குது, ஒரு பக்கம் இந்த பரவாயில்ல, இந்த கஷ்டத்துலேயே நம்ம இவ்வளோ தடைகளை தாண்டி நம்ம ஜெயிக்கிறோமே அப்படின்னு நம்ம நினைக்கும் போது ஒரு பக்கம் மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்குது. இனி வருங்காலங்களில் இந்த மாதிரி தனியார் நிறுவனங்கள், அரசு இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா இன்னும் தேசிய அளவில் இந்திய அணிக்கு அதிகமான தமிழக வீரர்கள் விளையாடணும்னு ஆசைப்பட்றேன். அது கண்டிப்பான முறையில் நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.